ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று மார்கழி மாதத்தின் 15வது நாள், 15ஆம் நாள் பாசுரத்தை நாம் இப்பொழுது சேவிப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. கொல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்ல ஆணை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்ல ஆணை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்க உரையாக, உள்ளே இருப்பவர்களுக்கும் வெளியில் இருப்பவர்களுக்கும் நேரிடையான உரையாடல் இன்னும் இன்னும் எழுந்திருக்கவில்லையா என்று வெளியிலிருந்து கேட்க, கடுமையான வார்த்தைகளை பேசாதீர்கள் என்று பதில் வந்தது. உள்ளிருந்த இடைச்சி மீண்டும் தன் தவறை உணர்ந்து, இல்லை என்மேல்தான் தவறு, எல்லாரும் வந்து விட்டீர்களா என்று கேட்க, அனைவரும் உள்ளார்கள், நீயே வந்து எங்களை தொட்டு எண்ணுவாய். குவலயாபீடம் என்ற யானைகளையும் கம்சனையும் கொன்ற கண்ணனை நாம் சேர்ந்து பாடுவோம் வாராய் தோழி என்று ஆண்டாள் அவர்கள் தன் தோழியை கூவி அழைக்கிறாள். இதனுடைய உட்கருத்தாக என்னவென்று பார்ப்போமானால், இங்கு பாகவதோத்தமர்களுக்கு செய்யும் தொண்டினை பற்றி இப்பாசுரத்தில் மறைபொருளாக குறிப்பிடப்படுகிறது. எல்லே இளங்கிளியே, இனிமையான பேச்சை உடையவளே, இன்னும் உறங்கிறியோ, சில்லென்றழையின் மீன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சும்மா லொடலொடன்னு பேசாத, ஏந்து வரேன் இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி சில்லென்று அழை மீன், சலசலன்னு பேசாதீங்க, நான் எழுந்து வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டே உன் வாயை பற்றி எங்களுக்கெல்லாம் தெரியும், நீயே வந்துரு அப்படின்னு சொன்ன உடனே, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே, உன் வாய்ப்பேச்சு திறமையை பற்றி நாங்கள் அறிவோம் என்று இவர்கள் சொன்ன உடனே அவளுக்கு கோபம் வந்து விட்டது. ஆனால் தன் தவறை திருத்திக் கொண்டு, சரி நீங்கள் சொல்கிற மாதிரி அது என் தப்பாகவே இருக்கட்டும், நானே வரேன், நான் செய்ததெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாசுரம் அமைந்திருக்கு. இதை கொண்டு நம்ம பாகவதர்களுக்கு மிகுந்த மரியாதையை அளிக்க வேண்டும். நம் மீது தவறு இருந்தால் அவர்கள் திட்டினாலும் அந்த தவற்றை ஏற்றுக்கொண்டு நான் செய்தது தான் தவறு, மன்னித்து விடுங்கள் என்று கேட்கக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நாம் வர வேண்டும். இல்லை நாம் கரெக்டாக செய்து அதுக்காக அவர்கள் திட்டினாலும் அந்த தப்பை தானே ஏற்றுக்கொண்டு நான் தான் செய்தேன் மன்னித்துக்கொள் என்று ஆச்சாரியர்கள் எவ்வளவு தூரம் திட்டினாலும் அது நம்மளுக்கு எந்த விதமான கெடுதலையும் ஏற்படுத்தாது, நல்லதே நடக்கும் என்ற அனுபவத்தை கொண்டு அவர்கள் மதிப்பும் மரியாதையும் அவர்கள் மீது செலுத்த வேண்டும். பாகவதர்களுக்கு தொண்டினை செய்ய வேண்டும். பாகவத அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பெரியார் அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பெருமாளே பூஜை செய்து கொண்டு இருந்தாலும் அடியார்கள் ஏறணும் வந்தால் அவர்களுக்கு உபசரிக்க வேண்டும் போன்ற 10 கட்டளைகளை கூறுவதாக இப்பாசுரத்தில் ஆண்டாள் தெரிவிக்கிறார். இங்கு தொண்டர்களுக்கு செய்யும், பாகவதர்களுக்கு செய்யும், பாகவத உத்தமர்களுக்கு செய்யும் தொண்டினை பற்றி இப்பாசுரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் மறைப்பொருள்களாக கூறுகிறார்கள். அதனால் நாம் அவர் கூறிய அறிவுரைகளை ஏற்று நாமும் அதை பின்பற்றி நல்வழியில் நடப்போம் என்று கூறி இப்பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் லதா பார்த்தசாரதி.